எல்லாருமே மறக்காம நீங்க தேதி குறிச்சிக்கோங்க. அடுத்தடுத்த கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமா இருக்க போது. எந்தெந்த நாட்கள்ல இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை தெரிந்து கொள்ளுங்க. இப்போ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, எங்க கடந்த நாள்ல நல்ல ஒரு மழை வந்துட்டு தானே இருந்துச்சு, இப்போ மழை எல்லாமே குறைஞ்ச மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சில மாவட்டத்துல நமக்கு இன்னும் மழை குறையலைங்க. கண்டிப்பா நமக்கு ஒரு மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது இப்போ சொல்லக்கூடிய மாவட்டங்கள்ல மட்டும் நம்ம எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கும் ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக ஒரு மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதாவது 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் மாவட்ட வாரியாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பரவலாக மிதமான மழை சில இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா அந்த காஞ்சிபுரம் போன்ற மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சென்னை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் பரவலாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே ஜூன் 20 வரைக்கும் நமக்கு விட்டு விட்டு ஒரு லேசான மழையும் மிதமான மழையுமாக நமக்கு வந்து பதிவாகும். அப்போ நமக்கு அடுத்து வரப்போகிற இந்த ஜூன் 20க்கு அப்புறமா இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழை அப்படிங்கிறது பெய்ய போகுது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இப்போ எதுவும் மழை எதுவும் கிடையாதா, வானம் மேகமூட்டமாக தான் அதிகபட்சம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியுமா தமிழ்நாட்டில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு ஒரு மழை பொழிவு வரப்போகுது அப்படின்னா அது ஜூன் 20லிருந்து ஜூன் 30க்குள்ள இந்த காலகட்டங்களில் தான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. இப்போ நீலகிரி மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசிலாம் மிக கனமழை வந்து எப்போது இருக்கும்னா ஜூன் 20க்கு பிறகுதான் படிப்படியாக இந்த மிக கனமழைங்கிறது தீவிரமாகும். அப்போ இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு பகுதியான மழை மட்டுமே மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்கப்படுது. அதிக மழை நீங்க எதிர்பார்க்காதீங்க. ஜூன் 18, 19 வரைக்கும் உங்களுக்கு அந்த மிதமான மழை மற்றும் பகுதியான மழை பொழிவு மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பார்க்க முடியும். என்னதான் தென்மேற்கு பருவமழை ஒரு பக்கம் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் பெய்து வந்தாலும் தமிழ்நாட்டில் இப்போ நமக்கு மழை பெய்கிறதுல சற்று குறைவு ஏற்பட்டிருக்கு. ஆனால் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை ஜூன் 20லிருந்து 30 தேதிகளுக்குள்ள மீண்டும் தீவிரமடைந்து ஒரு மிக கனமழை முதல் அதி கனமழை வரை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போது நமக்கு ஏற்கனவே இப்போ சொல்லியிருந்தோம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மிதமான மழை கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு. இங்கே தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி என உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக ஒரு லேசானது முதல் மிதமான மழை, ஒரு சாரல் மழையோ அல்லது ஒரு வானம் மேகமூட்டம் ஓரிடங்கள்ல நமக்கு லேசான மழை. எல்லாமே நமக்கு வந்து பகுதியாக மழையினுடைய அளவு வந்து வேறுபடும். இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மாவட்டத்தில் எல்லா பகுதிகளிலும் 3 சென்டிமீட்டர் மழை வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏதாச்சும் சில இடங்கள்ல 2 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர் என பகுதியான மழை பொழிவு உள் மாவட்டத்தில் அதிகம் எதிர்பார்க்கப்படுது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டும் அந்த சாரல் மழை மற்றும் மிதமான மழை ஆங்காங்கே மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. மாவட்டம் முழுவதும் எங்கேயும் நம்ம கனமழை பொறுத்தவரை உள் மாவட்டங்களில் தீவிரமாகாது. வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை வருமா அப்படின்னாலுமே கூட மிக கனமழையெல்லாம் நமக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா ஒரு மிக கனமழைன்னு சொல்கிறோம் அப்படின்னா அது 12 சென்டிமீட்டர்லேருந்து 16 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கணும். அதுதான் மிக கனமழை அப்படின்னு சொல்லப்படும். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு மழையெல்லாம் கிடையாது. லேசான மழை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டருக்குள்ளே தான் இந்த உள் மாவட்டங்களிலும் பரவலாக சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ மற்ற மாவட்டங்கள்ல மழை வராதாங்க அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் சாரல் மழை வரை இரவு நேரங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் இது போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். பகலில் இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்கும். திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் நம்ம மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்காது. பகல் நேரங்களில் கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். எல்லா மாவட்டத்தையும் ஒப்பிடும்போது நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவு அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல தான். ஏதேனும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரை அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் எதிர்பார்க்கப்படுது. வரக்கூடிய ஜூன் 18 மற்றும் 19 தேதிகளில் இன்னும் மழை தீவிரமாக இருக்கும். சென்னை பகுதிகளில் எப்போங்க இன்னும் நல்ல ஒரு தீவிரமான மழை வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஜூன் 18, 19 தேதிகளில் சற்று மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு. அதான் இந்த ஜூன் 18, 19 மற்றும் 20 தேதிகளில் மிதமான மழையாக இருக்கும். அப்புறம் ஜூன் 20க்கு அப்புறம் கனமழையினுடைய தீவிரம் மேற்கு தொடர்ச்சியில் ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமானதுலேருந்து கனமழை தொடர்ந்து நீடிக்கும். காலை மற்றும் பகல் நேரங்களில் மழை எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் வந்து காலை நேரங்களில் மழை வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதிகாலை, காலை மற்றும் பகல் நேரங்களில் நிச்சயமாக நமக்கு மழை கிடையாது. ஒன்று மழை வந்தால் நமக்கு இந்த மாலை 4 மணி அல்லது 5 மணிக்கு பிறகு தான் பரவலாக நமக்கு மழை வர தொடங்குமே தவிர மற்றபடி பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்படும் நண்பர்களே. தொடர்ந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தென்மேற்கு பருவமழை நமக்கு தீவிரமாகும், நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய ஜூலை மாதங்கள்ல நமக்கு மிகச்சிறப்பான மழை இருக்குது. மே மாதங்களை விட ஜூன் மாதங்களில் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். ஜூன் மாதங்களை விட நமக்கு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் இன்னும் நமக்கு தீவிரமான மழை பொழிவுகள், வெள்ளப்பெருக்கெல்லாம் எப்போ அதிகமாக வர வாய்ப்பு இருக்குன்னா இந்த ஜூலை ஆகஸ்ட், ஜூலை 15லேருந்து ஆகஸ்ட் 15க்குள்ள இந்த காலகட்டங்களில் தான் நமக்கு தீவிரமான கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போவே நம்ம கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தாங்க இருக்குது. ஏன்னா மகாராஷ்டிரா மாநிலங்களில் கிட்டத்தட்ட ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு அங்கே வந்து காத்திருக்கு. மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களிலுமே கூட நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் மழை ரொம்ப குறைவாக தான் இருக்கும். நிறைய பேர் இந்த இடங்கள்ல அதிக மழை வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் மழை சற்று குறைவாகவே இருக்கும். அவ்வப்போது நமக்கு லேசான மழையும் மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா ஒரு மிக கனமழை மற்றும் அதி கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆனால் கர்நாடகாவினுடைய கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியாக வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுமா, புயல் சின்னங்கள் ஏதாவது தமிழ்நாட்டை தாக்குமா அப்படின்னு வேற கேட்டிருந்தாங்க. தற்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், அதுக்கப்புறமா நம்ம தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் சற்று கடல் சீற்றம் வந்து அதிகமாக இருக்கும். ஆகவே மீனவர்கள் நீங்கள் கடலுக்கு போகும்போது பார்த்து செல்லுங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல நம்ம கடல் சீற்றமும் ஏற்பட்டு வருது. வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள், குறிப்பாக நம்ம தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளிலும் பல இடங்கள், மன்னார் வளைகுடா இது போன்ற இடங்களிலும் நமக்கு காற்றுடைய வேகம் கணிசமாக அதிகரிச்சிருக்க நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கடல் ஒரு பக்கம் சீற்றமாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புன்னு எடுத்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு 4லிருந்து 6 மாவட்டங்கள் மட்டும்தான் மழை பொழிவுகள் இருக்கும். மற்றபடி எல்லாருமே 38 மாவட்டங்களுக்கும் மழை வருமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா எல்லா இடங்களுக்கும் கனமழை தீவிரமாகாது. சில மாவட்டங்கள் மட்டுமே நமக்கு மழை கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் பரவலாக நமக்கு மழை பெய்யக்கூடிய நாட்கள் ஜூன் இறுதி மற்றும் ஜூலை முதல் வாரங்களில் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக ஒரு மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பதிவாகும். நிச்சயமா நம்ம அடுத்த சுற்று ஒரு கனமழை அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு தேதிகள் வந்து அறிவிக்கப்படும். தற்போதைக்கு நமக்கு இந்த ஜூன் 17, 18 வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மட்டும் அவ்வப்போது பரவலாக மழை பொழிவு எதிர்பாருங்க. மற்றபடி மற்ற மாவட்டங்கள்லாம் வானம் மேகமூட்டம் தான். மறக்காம எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.